அடுத்ததாக கும்பராசிக்காரர். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராகு இருக்கிறார். இந்த புத்தாண்டு தமிழ் விசுவாசுக வருடம் பிறக்கும் பொழுது இரண்டாம் வீட்டிலே சனியும், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனி கொடுத்தா தடுக்க ஆள் இல்லை. இந்த டயலாக் கேட்கும்போது உங்களுக்கு எங்க ஞாபகம் வரும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் வரப்போகிறார். பிறக்கும்போது இப்போ நான்காம் வீட்டில் இருக்கார், ஆனால் ஐந்தாம் வீட்டுக்கு வருவார். மூன்றாம் வீட்டிலே சூரியன் உச்சம் பெறுகிறார். ஏழு கூடிய சூரியன் மூன்றாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். மிக அற்புதமான ஒரு விஷயம். இந்த சூரியன் உச்சம் பெறுவது என்பது மிக அற்புதமான ஒரு விஷயம். இது எதை குறிக்கிறது என்றால், சூரியன் உச்சம் பெறுவது வந்து ஏழு கூடியன் உச்சம் என்பதால் மனைவியுடனான சண்டை, கருத்து வேறுபாடு, இல்லற வாழ்க்கையில் இன்பமின்மை, இதெல்லாம் சரியாகி உங்களுக்கு ஃபோக்கஸ் உண்டாகும். கும்பராசிக்காரர்கள் ராசியிலே ராகு இருப்பதால் சிற்றின்பத்தில் மட்டும் போயிடாதீங்க. ஏதாவது ஒரு சாயந்தரம்னா பார்ட்டி பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் பண்ணிங்கன்னா வீணாப்படும் உடம்பு. காரணம் என்ன, ராசியிலே ராகு இருக்கார், உங்களை கெடுப்பார். அதே மாதிரி டைவர்ஸ் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத டைவர்ஸ் பற்றி சிந்தனைகள், அதாவது வேறு வாழ்க்கை தேடலாமா, இந்த வாழ்க்கை இப்படியே தான் போகுமா, வாழ்க்கையை முறிச்சிக்கலாமா, தயவுசெய்து சொல்கிறேன், அப்படி ஒரு நினப்பு வந்து அதை அப்படியே அழிச்சு போட்டுருங்க. அது உங்களை கெடுக்கிறதுக்கு தான் அப்படி தோணுது.